ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அளவில்லாத கோபத்தோடு உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கிறேன். என்ன சொல்கிறாய் கருப்பா? கோபமா? என்னை பார்த்து உனக்கு பாவமாக இல்லையா? என் மீது ஏன் கோபப்படுகிறாய் என்று கேட்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் கோபத்திற்கு காரணத்தை கேட்டால் நீயே சரி என்றுதான் சொல்வாய். இந்த கருப்பன் எத்தனை முறை உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று நன்றாக யோசித்துப்பார். ஒவ்வொரு முறையும் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக நான் வந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் அதற்காகத்தான் வந்திருக்கிறேன். இன்றும் என்னுடைய வாக்கினை நீ கேட்காமல் சென்று விட்டாயானால் இனி நடக்கப் போகின்ற விபரீதத்தில் இருந்து யாராலும் உன்னை காப்பாற்றிவிட முடியாது. என் செல்ல குழந்தையே, இந்த விபரீதம் நடக்கப் போவது உனக்கு நெருக்கமானவர்களாலும் நீ இப்பொழுது உறவாடி கொண்டிருக்கின்றவர்களாலும் தான். அப்படி இருக்கும் பொழுது அதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த அப்பன் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ கவனித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் ஆடுகின்ற நாடகம், உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமே மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஒருவரை சுற்றி இருக்கின்றவர்கள் சரியாக இருந்துவிட்டால் எந்தவித பிரச்சனைகளும் அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை உனக்கு எதிராக இருக்கும் பொழுது அதையெல்லாம் நீ சரியாக கவனிக்க வேண்டுமல்லவா? பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி ஒரு சில விஷயங்களை உன்னிடத்தில் கண்டு அவையெல்லாம் உன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்கிறேன். இதற்கு மேலும் அதுவெல்லாம் உன் இல்லத்தில் தொடரும் என்றால் விபரீதம் நடப்பதை யாராலும் தடுத்துவிட முடியாது. என் தங்கமே, அப்படிப்பட்ட விபரீதத்திலிருந்து யாராலும் உன்னை காப்பாற்றி விடவும் முடியாது. எந்த கொம்பனாக நினைத்தாலும் அதை தடுக்கவும் முடியாது. ஆனால் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் மட்டுமே அதை தடுத்து நிறுத்துவேன். அது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. இந்த கருப்பன் எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்திடுவேன் என்பதையெல்லாம் நீ நன்றாக தெரிந்து வைத்திருப்பாய் அல்லவா? அதனால் எக்காரணம் கொண்டும் நீ என்னை உன் வாழ்க்கையில் தவிர்த்து விடாதே. உன்னுடைய இந்த வாழ்க்கையானது உன்னுடைய நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. இந்த கருப்பன் மீது நீ கொண்ட நம்பிக்கை என்றுமே உன்னை நல்லபடியாகத்தான் வாழ வைக்கும். இந்த கருப்பன் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பானது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உனக்கு வரக்கூடிய ஆபத்துகளையெல்லாம் இன்னும் நீ உணராமல் தான் இருக்கின்றாய். அதுவும் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உனக்கு எந்த நேரத்தில் எதை செய்வார்கள் என்பதையெல்லாம் நீ கவனிக்காமல் உன்னுடைய பாதையில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, இதையெல்லாம் சரியான நேரத்தில் நீ தெரிந்து கொள்ளாவிட்டால் அதன் பிறகு நீ மீண்டு வர முடியாத ஒரு துன்பத்தில் சிக்கிக்கொள்வாய். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உன் அப்பன் உன்னிடத்திலே வந்து தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்து இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை மட்டும் நீ சரியாக கடந்து வந்துவிட்டால் எல்லையற்ற மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உனக்காகவே ஆயிரம் ஆயிரம் சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை உச்சத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு விபரீதம் நடக்கிறது என்றால் அதற்கு காரணம் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களின் எண்ணங்கள் மிகவும் மோசமாக இருக்கிறது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்கான ஆபத்துகள் வருகிறது அல்லவா? இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள உனக்கு ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தை உனக்காக கொடுக்கத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இனி நல்லது நடக்க வேண்டிய உனக்கு இந்த அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதிற்குள் நல்லபடியாக பதிய வேண்டும். எதிர்பாராத திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கட்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த கருப்பண்ணசாமி இருக்கிறேன் என்பதை நீ சரியாக உணரத் தொடங்கிவிட்டால் உனக்கு எத்தனை பெரிய கஷ்டங்களை யார் கொடுக்க நினைத்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவேன். என் பிள்ளையே, சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்று என் குழந்தை தேடி திரிந்தாய் அல்லவா? இந்த மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று என் பிள்ளை காலம் முழுவதும் யோசித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நான் கொண்டு வர வேண்டிய தருணங்கள் எல்லாம் வந்துவிட்டது. தங்கமே, இந்த கருப்பனின் ஆட்டம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து வருவதற்கும் வென்று வருவதற்கும் நான் மிகப்பெரிய ஒரு தைரியத்தை உனக்கு கொடுக்கப் போகிறேன். பிள்ளையே, தேவையில்லாத எண்ணங்களால் உன்னுடைய வாழ்க்கையை ஒருபொழுதும் நீ இழந்து விடாதே. இந்த கருப்பன் சொல்லும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம். அப்பன் எப்பொழுதும் கோபத்தோடு நம் இல்லத்திற்கு வந்தால் அதையெல்லாம் நம் கண்ணால் காணவா போகிறோம் என்பதையெல்லாம் ஒருபோதும் இல்லை. என் பிள்ளையே, இந்த எண்ணங்கள் உனக்கு வருகிறது என்றாலே தெய்வ நம்பிக்கை உனக்கு இல்லை என்றுதானே அர்த்தம். தெய்வத்தின் மீது உனக்கு எந்த ஒரு நல்ல சிந்தனைகளும் இல்லை என்றுதான் அர்த்தம். இதையெல்லாம் உணர்ந்து இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள். என் தங்கமே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ உனக்காக வாழ்வதற்கு தயாராக வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையிலிருந்து நடத்துவதை நீ என்னவென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பனாக நினைத்தால் எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து விட முடியும். எப்படி ஒரு சில விஷயங்களையெல்லாம் உன்னால் முடியாது என்று பலர் சொன்னதையெல்லாம் நீ முடித்திருப்பாய் அல்லவா? அதுவெல்லாம் இந்த கருப்பனின் விளையாட்டுகள் என்பதையும் நீ மறந்து விடாதே. பிள்ளையே, என் மீது நீ கொண்ட நம்பிக்கையினால், இந்த கருப்பனின் துணையினால் எப்பேற்பட்ட காரியத்தையும் உன்னால் முடித்துவிட முடியும். எப்பொழுது உன்னிடத்தில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த எண்ணங்களே உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். அப்படி இருக்கும் பொழுது நீ நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக வைத்திருந்தாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு நன்மைகளை செய்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் நீ எதிர்மறையான சிந்தனைகளை எண்ணிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாயானால் அதுவெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களினால் உனக்கு ஆபத்துகளை கொண்டு வந்துதான் கொடுக்கும். பிள்ளையே, சுற்றி இருப்பவர்களால் இத்தனை நாள் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களும் எனக்கு தெரியாமல் இல்லை. இனிமேலாவது இதையெல்லாம் கடந்து வர வேண்டும். உனக்கென்று யாரும் இல்லை, உன்னிடத்தில் தைரியம் இல்லை என்று சொல்லித்தான் அவர்கள் இத்தனை நாளும் உனக்கான கெடுதல்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். தேவையில்லாத சம்பவங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தினார்கள். இப்பொழுது உன் அப்பன் நான் உனக்கு தைரியத்தை கொடுத்து விட்டேன், உனக்கு துணையாகவும் இருக்கிறேன். என் பிள்ளையே, இதை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்ல வேண்டும். அப்பன் சொன்னபடி நீ நடந்து கொள்ளவில்லை என்றால், நீ மிகவும் தைரியமில்லாமல் பலவீனமாக இருப்பது தெரிந்தால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் தலையில் எப்பேற்பட்ட பாரத்தையும் கொண்டு வந்து இறக்கி வைத்து விடுவார்கள். அதோடு எல்லா சூழ்நிலைகளையும் உன்னை ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். இப்படிப்பட்ட நிலை இனி உனக்கு வரக்கூடாது. அதனால் நீ தைரியத்தோடு முன்னேறிச் செல். நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.